அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரூபாய் இருபதாயிரம் முதலீட்டில் தொழில் தொடங்க வேண்டுமா? இதோ உங்களுக்காக ஐந்து அசத்தல் தொழில்கள் பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். சிலர் குறைந்த சம்பளத்தில் வேறு வழியின்றி குடும்பத்திற்காக பணிக்கு சென்று கொண்டிருப்பார்கள். பெரும்பாலான நேரங்களில் தனக்கென ஒரு தொழிலை சொந்தமாக செய்ய வேண்டும் என்று பலர் எண்ணுவதுண்டு. இது போன்ற சிந்தனை வந்தாலும் தொழில் தொடங்குவதற்கு என்று முதலீடு இருக்காது பலருக்கும். இதுதான் பெரிய பிரச்சனை. அப்படி அதிக முதலீடு இல்லாமல் தொழில் செய்ய வேண்டும் என்று நினைப்பவருக்காகத்தான் இந்த பதிவு. இதில் இருபதாயிரம் ரூபாய்க்கு கீழ் தொடங்கக்கூடிய தொழில்களை குறித்து விரிவாக பார்க்கலாம். சாமானியர்களையும் பெரிய தொழில் முனைவராக மாற்ற வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. அப்படி வழங்கப்படும் திட்டங்களுக்கு மானியத்துடன் கூடிய லோனும் கிடைக்கிறது. தொழில் தொடங்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் இது போன்ற லோன்களை வாங்கலாமா என்பது குறித்து பரிசீலிக்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு ஏற்ற வணிகத்தை தேர்ந்தெடுத்து தொடங்கலாம். சரி, இருபதாயிரத்துக்கும் கீழ் முதலீடு தேவைப்படும் தொழில்கள் குறித்து பார்ப்போம். மொபைல் ரிப்பேர் சேவை நீங்கள் ரூபாய் இருபதாயிரத்துக்கும் கீழ் தொடங்க முடியும். இந்த வணிகம் மிகவும் லாபகரமானது. ஏனெனில் இன்று ஸ்மார்ட் ஃபோன் இல்லாதவர்களை பார்க்க முடிவதில்லை. ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்துபவர்களுக்கு அவ்வப்போது சில செலவுகள் இருக்கும். டிஸ்பிளே மாற்றுவது, சார்ஜிங் பேட் போர்ட் சரி செய்வது என பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். மொபைல் ஃபோன்கள் பற்றி உங்களுக்கு நன்றாக தெரிந்து ஒரு ஃபோனை சரி செய்வதற்கான அனைத்து விஷயங்களையும் தெரிந்திருந்தால் போதும். வீட்டிலே நீங்கள் மொபைல் ரிப்பேர் ஷாப்பை தொடங்கலாம். ஆனால் அதற்கு தேவையான பார்ட்ஸ் குறைந்த விலையில் எங்கே கிடைக்கிறது என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டியது உங்களது அவசியம் ஆகும். சமீப வருடங்களாக வளர்ந்து வரும் இ காமர்ஸ் சந்தை மற்றும் வணிகங்களுக்கு டிஜிட்டல் செயல்முறைகள் அத்தியாவசியமாகி உள்ளது. எனவே S E O, content writing, technical content writing, social media content writing போன்றவற்றிற்கு பல்வேறு தேவைகள் உள்ளன. எனவே இது போன்ற பிஸ்னஸ் செய்வது குறித்து நீங்கள் பரிசீலிக்கலாம். இதற்கும் பெரிய அளவிலான முதலீடுகள் எதுவும் தேவைப்படாது. இன்றையெல்லாம் வெஜ்ஜு ஊறுகாய்கள் மற்றும் நான்வெஜ் ஊறுகாய்கள் பிரபலமடைந்து வருகின்றன. எனவே நீங்கள் ஊறுகாய் தயாரித்து விற்பனை செய்யலாம். இது போன்ற உணவுப் பொருட்களை தயாரிக்க தரம் மற்றும் சுவை ஆகியவற்றில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். வீட்டிலிருந்தே தயாரித்து ஆன்லைன் மூலம் மார்க்கெட்டிங் செய்யலாம்.
வீட்டிலிருந்து சமையல் செய்து விற்பனை செய்யலாம். இன்றையெல்லாம் ஜோடியாக பணிக்கு செல்லும் வீடுகள் அதிகரித்து விட்டன. இதனால் வீட்டில் சமைப்பதற்கு நேரம் இருப்பதில்லை. எனவே இது போன்ற நபர்களை உங்களுடைய வாடிக்கையாளர் ஆக்கினால் இதன் மூலம் நல்ல வருமானம் பெற முடியும். ஆனால் அதற்கு தரம் மற்றும் சுவை ஆகியவை முக்கியம். சமையல் செய்வதில் ஆர்வம் உடையவராக இருந்தால் ரூபாய் இருபதாயிரத்தில் டிஃபன் சென்டரை தொடங்கலாம். ஹாபிக்காக தொடங்கி வீட்டின் மொட்டை மாடியிலே பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை வளர்க்கும் நபர்கள் அதிகரித்து விட்டனர். இதில் சிலர் காளான் வளர்ப்பிலும் ஈடுபடுகின்றனர். இது போன்ற விவசாயம் செய்வதற்கு அதிக அளவிலான முதலீடு தேவைப்படாது. ஆனால் அனுபவமின்றி தொடங்கும் போது சற்று சிக்கலானதாக இருக்கலாம். ஆனால் பயிற்சி பெற்று விவசாயத்தில் இறங்கினால் நல்ல வருமானம் பெறலாம். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.